பாருங்க, கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாரு? பரிசுத்தம். நீங்க செய்ய வேண்டியது என்ன? பரிசுத்தப்படுத்துங்க, உங்களை சுத்திகரிங்க, உங்களுடைய காரியத்தை கவனிங்க. நீ இதை செய்யாதனால உனக்கு அடின்றார் ஆண்டவர். இந்த வசனத்தை மறுபடியும் வாசிமா.
சபையார் வாக்குவாதம் பண்ணின சீன் வனாந்திரத்தில் தண்ணீருக்கடுத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே என்றார்.
ம் ம் ம்
இது சீன் வனாந்திரத்தில் காதேஸ் ஊர் அருகே உண்டான மேரிபாவின் தண்ணீருக்கடுத்த காரியமே.
ம்
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி,
இல்லைம்மா, இதோட அவ்வளோதான். இப்போ கர்த்தர் நமக்கு எதிர்பார்க்கறது என்ன? பரிசுத்தம். அவர் என்ன சொன்னார்? ஸ்ட்ராட்டஜி போட்டார். எப்படி இன்ஹெரிட்டன்ஸ் வரணும், எப்படி வரணும்னு சொன்னார். இப்போ இந்த 5 பிள்ளைங்க பேசினதுனால கர்த்தருடைய வார்த்தை அது வரைக்கும் மோசேக்கு தெரியாது. இவர் சொன்ன பிறகு இம்மீடியட்டாக மோசே ஸ்ட்ராட்டஜி போட்டார். அதுக்கு இந்த பிள்ளைகளும் கீழ்ப்படிந்தார்கள். அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே இந்த பிள்ளைகள் போனாங்க. இப்போ 36வது வசனத்தை அதிகாரத்தை வாசிக்கலாம்.
யோசேப்பின் குமாரனுடைய வம்சத்தாரில் மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கீலேயாத்தின் வம்ச பிதாக்களான தலைவர் சேர்ந்து மோசேக்கும் இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களில் தலைவராகிய பிரபுக்களுக்கும் முன்பாக வந்து அவர்களை நோக்கி, சீட்டு போட்டு தேசத்தை இஸ்ரவேல் புத்திரருக்கு சுதந்திரமாக கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவனுக்கு கர்த்தர் கட்டளையிட்டாரே.
ம் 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 ம்
அன்றியும் எங்கள் சகோதரனாகிய செலோப்பியாத்தின் சுதந்திரத்தை அவன் குமாரத்திகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவனுக்கு கர்த்தராலே கட்டளையிடப்பட்டதே.
ம் இப்போ ஆண்டவர் வந்து ஸ்ட்ராட்டஜி போட்டார். எவ்விதமாக அந்த 12 கோத்திரத்துக்கும் இன்ஹெரிட்டன்ஸை பகிர்ந்து கொடுக்குறார் தேவன். அந்த பகிர்ந்து கொடுக்கும் போது இந்த விடுபட்டிருக்கிற மனாசேவுடைய லைனில் வந்ததா யெப்னி. இவருக்கு வர வேண்டியது அந்த 5 பிள்ளைகளுக்கும் வரணுன்றதுக்காக அந்த கண்டிஷனையும் எவ்விதமாக செய்யணுன்றதையும் கொண்டு வா. அதில் ஒரு கண்டிஷனை எப்படி இந்த பிள்ளைங்க செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். 3வது வசனம்.
இப்படி இருக்க இவர்கள் இஸ்ரவேல் புத்திரருடைய வேறொரு கோத்திரத்தின் புத்திரருக்கு மனைவிகளானால் அந்த குமாரத்திகளுடைய சுதந்திரம் எங்கள் பிதாக்களுடைய சுதந்திரத்தில் இருந்து நீங்கி அவர்கள் உட்படுகிற கோத்திரத்தின் சுதந்திரத்தோடே சேர்ந்து போகும்.
ம் ம் ஸோ ட்ரைப் இது எப்படி நம்ம கொண்டு வரணும்னா, கர்த்தர் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த ட்ரைப் இந்த ட்ரைபில் தான் இருக்கணும்.
அதுலேருந்து வேர் போகாது. கர்த்தர் ரொம்ப ரொம்ப துல்லியமாக பார்க்குறார். லேவி கோத்திரனா லேவி கோத்திரம் தான், யூதா கோத்திரனா யூதா கோத்திரம் தான், சிமியோனுடைய கோத்திரனாக்கா சிமியோனு தான், யோசேப்புல வர்றது மனாசே, மனாசே கோத்திரனா இவ்வளோதான். ஸோ இப்படி தான் இருக்கணுன்றது கர்த்தர் ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்ததை அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டார். இது எப்படி சொல்கிறாரு? இது நித்திய உடன்படிக்கை. இப்போ வாசிக்கும் போது தெரியும் பாருங்க, இது நித்திய நித்தியமான உடன்படிக்கை என்று கர்த்தர் போட்ட கட்டளை. இது எப்படி ஸ்ட்ராட்டஜி வந்தது? இந்த 5 ஸ்திரீகள் வந்து முன் வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு வர வேண்டிய ஆஸ்தி, சுதந்திரம் எதெல்லாம் வரணுமோ நம்ம ஜெபிக்கணும் ஆண்டவர் இடத்துல. ஏசப்பா, எனக்கு வர வேண்டியது நீங்க தாங்க. நான் riches and inheritance from father நீங்க தானே சொன்னீங்க, எனக்கு நீங்க தாங்க. நான் உம்மாண்ட நான் பெற்றுக்கொள்ள, எங்கள் அப்பாவை நான் பார்க்க மாட்டேன், எங்கள் அம்மாவை நான் பார்க்க மாட்டேன். ஆண்டவரே, நான் உங்களை பார்க்குறேன், உங்கள் வசனத்தில் சொல்லியிருக்க வார்த்தையை நான் பார்க்குறேன், எனக்கு உங்கள் வார்த்தையின்படி எனக்கு செய்யுங்க ஆண்டவரே அண்ட் சொல்லி நம்ம கேட்டோமேனால் கர்த்தர் நிச்சயமாக செய்வார் என்று உறுதியாய் நாம் இந்த வசனத்தின்படி நம்ம அனுபவிப்போம். ஏன்னா அவர் சொல்லி இருக்கிறார் இல்லையா, வானம் பூமி எல்லாம் அழிஞ்சிரும், ஆனால் என் வார்த்தை தான் நிற்கும்னு சொன்னார். இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில இது கண்டிப்பா நடக்கணும். நம் கேளு, நான் கொடுக்குறேன். ஒரு எக்ஸாம்பிள் கூட நம்ம பார்க்கலாம். அர்தசஷ்டஸ் ராஜா கேட்குறாரு எஸ்தர் ராஜாத்துக்கிட்ட, அம்மா உனக்கு என்னம்மா வேணும், என் ராஜ்யத்தை பாதி இருந்தால் கூட நான் கொடுத்துட்றேன்றாரு. ராஜா, நம்ம ஆராதிக்கிறது ராஜாதி ராஜாவை. அவர் மாறுவாரா? அவர் சொன்னபடியே நடக்கும். அப்படியே பாருங்க, இந்த வசனத்தை நம்ம அப்படியே கண் திறந்து பார்க்கணும். வானம் ஒளிஞ்சிருமா, இந்த பூமி அழிஞ்சிருமா, ஆனா அவர் சொன்ன வார்த்தை நிற்கணும். எத்தனை வல்லமை உள்ள தேவன் நம்ம அப்பாவா இருக்கிறார். நம்ம அப்பா கிட்ட கேட்கணும், ஆண்டவரே அப்பா எனக்கு நீங்க தாங்க. உங்க வசனத்துல இந்த 5 பெண் பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க மோசே இடத்துல, எங்க அப்பாவுக்கு ஆண் பிள்ளை இல்லாதனால ஏன் நாங்க இழக்கணும், அவங்க அந்த ஆண் பிள்ளைக்கு வர வேண்டிய இதை எங்களுக்கு தாங்க, எங்க அப்பாவுடைய பேர் நாங்க வச்சுக்கணும், அது விடுபடக்கூடாது, இந்த சந்ததி இந்த கோத்திரத்துலேருந்து வெளியில போகக்கூடாது. அந்த ஃபைட்டுக்கு ஆண்டவர் சொல்ற அவங்க கேட்குற கேள்வி கரெக்ட், பதில் கண்டிப்பா கொடுத்தாகணும்னு கர்த்தர் கொடுக்குறார். வாசிங்கம்மா. கர்த்தர் பெண் பிள்ளைகளை நான் விட மாட்டேன்ற அழகா ஆண்டவர் சொல்றார் பாருங்க. வாசிங்கம்மா 3வது வசனத்துல இருந்து.
எங்கள் தகப்பன் வனாந்திரத்தில் மரணம் அடைந்தார்.
எங்க மரணம் அடைந்தார்? வனாந்திரம். ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் உங்களை எல்லாரையும் எங்க கொண்டு போக போறேன்? பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானுக்குள்ள நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு வர்றாரு. ஏன் வனாந்திரத்துல மரிச்சார்? இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கணும். எப்படி? கர்த்தர் சொன்ன தேசமாகிய பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ள நாம் நுழையணும். இங்க காணப்படுகிற எந்த காரியத்தினால இவர்கள் இழந்தார்கள்? நல்ல தேவஜனமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்க தங்களுடைய வேதனை அடிமைத்தனமாகிய எகிப்தியர் கையில மாட்டிட்டு கதறாங்க ஆண்டவரிடத்துல. ஆண்டவரிடத்துல கதறும் போது அவங்களுடைய குமுறல்களை கர்த்தர் கேட்கிறார். குமுறலை கேட்டு அவர் என்ன பண்றாரு? ஒரு டெலிவரரை அந்த இடத்துல கொண்டு வர்றதுக்கு கர்த்தர் ஆயத்தப்படுத்துறார். அழகா அவர்களை வழி நடத்தி தேவன் ஏற்படுத்தின ஸ்தானத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முன்பாக அற்புதங்கள் நடக்கு, அதிசயங்கள் நடக்குது. பார்வோனை அந்த காலத்துல the Egyptian kingdom is the strongest kingdom. அந்த மனுஷனை அவனையும் சரி அவனோட இராணுவத்தையும் சரி சிவந்த சமுத்திரம் அழிச்சு போட்டார் தேவன். 136ஆம் சங்கீதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் செய்த காரியத்தை நம்ம பார்ப்போம். அழிச்சார். அற்புதங்கள் நடந்து 10 வாதைகளை காண்பித்து இப்படியெல்லாம் நான் செஞ்சு என் ஜனத்தை கொண்டு வந்து அவர் ப்ராமிஸ் பண்ணபடி கொண்டு வர்றதுக்கு வராரு. வனாந்திரத்தில் அவர்கள் முறுமுறுத்தார்கள். கர்த்தருக்கு பிரியமில்லை. அந்த பெண் பிள்ளைகள் என்ன பேசுறாங்கன்னு பாருங்க. வாசிங்கம்மா.
எங்கள் தகப்பன் வனாந்திரத்தில் மரணம் அடைந்தார்.
ம்
அவர் கர்த்தருக்கு விரோதமாக கூடின கோராகின் கூட்டத்தாரில் சேர்ந்தவர் அல்ல.
ம்
தம்முடைய பாவத்தினாலே மரித்தார்.
சரி.
அவருக்கு குமாரர் இல்லை.
அவருடைய ஓகே, அவர் எப்படி மரித்தாரு? அவருடைய பாவத்தின் நிமித்தம் மரித்தார்.